அன்பு பக்தர்களே, குரு பெயர்ச்சி வருஷத்துக்கு ஒரு முறை குரு பகவான் ஒரு ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்வது வழக்கம். 12 ராசி அன்பர்களும் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி எது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா குரு பெயர்ச்சி. காரணம் என்னென்னா, குரு இயற்கை சுபராக விளங்குகிறார். இயற்கையிலேயே ரொம்ப நல்லவர். ஒருவன் தவறு செய்திருந்தால் கூட அந்த தப்பையெல்லாம் தன் பேரில் எடுத்துக்கிட்டு அவனை நல்லவனாக்கி அவனுக்கு ஒரு நற்கதியை நல் வழியை காட்டக்கூடியவர். அதனால தான் அவருக்கு குருன்னு பேர். அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய தவறுகளை எல்லாமே தன் பாரிலே எடுத்துக்கொண்டு அவனை நல்லவனாக்கி அவனுக்கு புண்ணியத்தை கொடுத்து சுபத்துவமாக அவனை உயர்ந்த நிலையில் வாழ வைக்கக்கூடிய எண்ணம் உடையவர். யாராக இருந்தாலும் இந்த குரு இதேன்னு ஒரு சப்போர்ட் பண்ணாருன்னா எப்பேற்பட்ட கஷ்டமும், உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட கஷ்டமும் உடனடியாக நிவர்த்தியாகும். இல்லை பெரிய சிக்கலில் இருந்தாலுமே கூட இதுக்கெல்லாம் அந்த குரு நினைப்பாரேயானால், பார்ப்பாரேயானால் இமீடியட் சொல்யூஷன், உடனடியாக அது எப்படியாவது உங்களை நான் கைப்பிடிச்சி மேலே அழைச்சிட்டு வந்து விட்டுருவார். இந்த குரு பெயர்ச்சி மே மாதம் 11ஆம் தேதி, ஆமாம் 11/5/2025 மதியம் 1:20 குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். ஒரு மிகப்பெரிய சுபத்துவமான நன்மையான ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. இந்த உலகத்துக்கே கூட, இந்த பிரபஞ்சத்திற்கே கூட ஒரு பெரிய நன்மை ஏற்பட போகிறது. புதனுடைய வீட்டுக்கு போகக்கூடிய குரு பகவான் காலபுருஷனுக்கு மூன்றாம் இடத்திற்கு செல்ல போகிறார். எல்லாரும் முயற்சி எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றியை தரப்போகிறார். உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே கூட இந்த குரு பெயர்ச்சிக்காக ஒரு குரு பெயர்ச்சி யாகம், குரு பெயர்ச்சி பரிகார ஹோமம் ஒன்று நடைபெறுகிறது. அந்த பரிகார ஹோமத்தில் நீங்களும் பங்கு பெறலாம். சிறு சிறிய தொகை. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்கள் இந்த குரு பெயர்ச்சியால் ஒரு நன்மை நடக்கணும், எனக்கு இது நடக்கணும் சாமி, பதவி வேணும், அல்லது பட்டம் வேணும், வேலை வேணும், அந்தஸ்து வேணும், ப்ரமோஷன் வேணும், அல்லது ஃபேமிலி சப்ஜெக்டு, மேரேஜ் சப்ஜெக்டு, அல்லது வம்ச அபிவிருத்தி, குழந்தை பாக்கியம், திருமணம், அல்லது பிஸ்னஸ் ரிலேட்டடாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், ஃபண்டு டிமாண்டு, வீண்பழி அவமானங்கள், வம்பு வழக்கு, அப்போ எந்த மாதிரியான ட்ரபுள்ஸ் இருந்தாலுமே கூட ஒரு பிரார்த்தனை செய்து இந்த யாகத்தில் நீங்கள் கலந்து கொள்வீர்களே ஆனால், நீங்கள் நேரில் வரணுன்ற அவசியம் கிடையாது. சங்கல்பம் செய்து வீட்டுக்கே கூட பிரசாதம் அனுப்பி வைக்கப்படும். அப்போ தவறாமல் இந்த யாகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் பங்கு பெறலாம். அப்போ இந்த குரு பெயர்ச்சி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் மிக முக்கியமாக திகழ்கிறது. ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி என்ன செய்யுது, குரு என்ன செய்ய போகிறார், உங்கள் ராசிக்கு எத்தனாம் பாவமாக அமைகிறார், உங்கள் ராசிக்கு எத்தனாவது பாவத்தில் போயிட்டு குரு உக்காராரு, அந்த குருவால் உங்களுக்கு எப்படியெல்லாம் நன்மைகள் நடக்க போகுது, இல்லை எந்தெந்த விதத்தில் நீங்கள் வந்து குருவிட்ட போய் நீங்கள் அவர்கிட்ட முறையிடலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை போய் பார்க்கலாம் வாருங்கள். மேஷ ராசியை பொறுத்தவரையிலும் இரண்டாம் இடத்திலிருந்து குரு பகவான் மூன்றாம் பாவத்திற்கு செல்கிறார். நீங்கள் ரொம்ப நேசிக்கக்கூடிய உறவுகள் கூட, அது பார்ட்னராக இருக்கலாம், லைஃப் பார்ட்னராக இருக்கலாம், அல்லது ரொம்ப நம்பிக்கையானவர்களாக இருக்கலாம், நெருங்கி பழகியவர்கள் கூட புரிஞ்சிக்காம ஒரு மிகப்பெரிய வலியை ஏற்படுத்துகின்ற வகையில் நடந்து கொண்டிருப்பார்கள். வெளியில் ரொம்ப தைரியமாக இருப்பீங்க நீங்கள். அது குறிப்பாக அந்த பரணி நட்சத்திரக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தைரியமாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே எவ்வளோ ஒரு ஃபியர்னஸ் இருக்கும், ஒரு குற்ற உணர்ச்சிகள் இருக்கும், ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி. எத்தனையோ தொழிலதிபர்கள், அரசியல் தலைவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், ஆன்மீக பெரியோர்கள் மேஷ ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலான வாழ்க்கையாக இருந்திருக்கும். அப்போ இந்த மாதிரியான கால சூழ்நிலைகள் எல்லாம் இந்த குரு பெயர்ச்சி முதல் நீங்கள் எடுக்கின்ற எல்லா முயற்சிகளுக்கும் குரு அருகாமையில் இருந்து நல்ல முறையில் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரப்போகிறார். உங்கள் ராசிக்கு 12ல் இருக்கக்கூடிய சனி பகவான் ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு. எப்பயுமே குரு பகவானுக்கு 3, 11 குருவுடைய பார்வை கிட்டத்தட்ட ஒரு 50% மேஷராசிக்கு கிடைக்க போகுது. வேலை இல்லாமல் இருக்கிறது, இல்லை வேலையில் மாற்றங்களுக்காக காத்திருக்கிறது, அல்லது வேலை செய்கிற இடங்களில் பிரச்சனைகள்லாம் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறது, இல்லை வந்து வேலை போயிடுமோன்னு பயமாக இருக்கிறது, பணங்காசு கொடுத்து ஏமாறுவது, தொழில் வியாபாரங்கள்லாம் பெருத்த நஷ்டமும் இல்லாமல் லாபமும் இல்லாமல் திருசங்க சொர்க்கம் மாதிரி நடுவில் தொங்குறது. அப்படிப்பட்ட மேஷராசி என்பர்களே, இந்த குரு பெயர்ச்சியால் மேஷராசிக்கு ஏழரை சனி திருக்கணித பிரகாரம் நடந்துக்கிட்டு இருக்கு. என்னன்னா உங்களுக்கு கஷ்டம் வந்திருக்கோ அந்த கஷ்டங்கள்ல இருந்து 50% குரு பகவான் உங்களை காப்பாற்றப் போகிறார். திருமண யோகங்களை எல்லாம் சுபத்துவமான நல்ல பலன்னு பார்த்தீங்கன்னாக்கா திருமணங்கள் நடைபெறும். இரண்டாவது திருமணத்திற்கான வாய்ப்புகள் கூட மேஷராசிக்கு பிரகாசமாக உள்ளது. அதே போல் அரசியல் தலைவர்களுக்கு நல்ல எதிர்காலம் காத்திருக்கிறது. முக்கியமாக மேஷராசின்னு சொன்னாலே நம்ம ஏமாற்றத்தை தான் அதிகமாக சொல்லணும். அந்த ஏமாற்றங்களிலிருந்து விடுதலை. மேஷராசியை பொறுத்தவரையில் இந்த குரு பெயர்ச்சி 80% நன்மையை செய்கிறது. கவலை வேண்டாம். மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி. நமச்சிவாயம். ஜெய் வராகி. ஜெய் ஜெய் வராகி.